SRI RAMANUJAR VAAZHKAI VARALARU. ஸ்ரீ ராமானுஜர் ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு வசதியான அந்தணர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தையார் கேசவ சோமயாஜி ஆவார். தாயார் காந்திமதி ஆவார். இவர்களுக்கு நெடுநாள் புத்திர பாக்கியம் இல்லை. ஆகவே சோமயாஜி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் வாயிலில் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். இதன் பலனாக இத்தம்பதியினருக்கு ராமானுஜர் அவதரித்தார். அவர் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார். சோமயாஜியே ராமானுஜருக்கு உபநயனம் செய்வித்து வேதங்கள் அனைத்தையும் போதித்து வந்தார். ராமானுஜர் அனைத்து வகையிலும் பாண்டித்யம் பெற்று சிறந்து விளங்கினார். பதினாறு வயது அடைந்தவுடன் ரக்ஷகாம்பாள் என்ற பெண்ணை மணம் புரிந்தார். தந்தை தனது மகள் உலக புகழ்பெற வைணவ பெருந்தகையாகப் போவதை காணும் பாக்கியம் பெறாமல் இப்பூவுலகை விட்டு சென்று விட்டார். இச்சமயத்தில் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருப்பூற்றுக்குழி அத்வைத விற்பனாகிய யாதவ பிரகாசர் வசித்து வந்தார். ஏராளமான சிஷ்யர்கள் இவரிடம் வந்தடைந்தனர். ராமானுஜரும் தன் தாயாருடன் மனைவியுடனும் காஞ்சி வந்தடைந்தார். யாதவ பிரகாசரின் சீடனாக சேர்ந்து கொண்டார். ராமானுஜரின் ஒன்றுவிட்ட சகோதரனாகி கோவிந்தன் என்பவரும் யாதவ பிரகாசரிடம் சீடனாக சேர்ந்தார். யாதவ பிரகாசருக்கும் ராமானுஜருக்கும் கொள்கை விளக்கங்களில் வேறுபாடுகள் ஏற்பட்டன. இருப்பினும் குருவுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை செய்ய ராமானுஜர் தவறவில்லை. இக்காலகட்டத்தில் ராமானுஜரின் சிறப்பினை வெளிப்படுத்தும் வகையில் ஒரு நிகழ்வு நடந்தது. அக்காலகட்டத்தில் அந்த தேசத்து அரசனின் மகனை பேய் பிடித்து ஆட்டி வைத்துக் கொண்டிருந்தது. அதனால் அப்பெண் அலறுவதும் அழுவதும் தலைவிரித்து ஆடுவதுமாக இருந்தாள். அரசன் மிகச்சிறந்த மந்திரவாதிகளை அழைத்து பயனில்லை. கடைசியாக யாதவ பிரகாசர் ஒருவரால் மட்டுமே இப்பேயை ஓட்ட முடியும் என்று அரசன் கேள்விப்பட்டு அவரை அழைத்தான். ஆனால் அவராலும் இயலவில்லை. அரசன் முன் அவமானப்பட்டு நின்றார். பேயை அழைத்து, உன்னை இந்த ராஜகுமாரியிடமிருந்து ஓட்ட வல்லவன் யார், எவரேனும் உள்ளனரா என்று கேட்க, ஸ்ரீ ராமானுஜர் ஒருவருக்கே கட்டுப்படுவேன் என்று பேயானது கூறியது. யாதவ பிரகாசர் யாக்ஞையுடன் ராமானுஜர் பேயை விலகச் செய்தார். ராஜகுமாரி உறக்கம் தெளிந்து எழுந்தவள் போல் ஆனந்தம் கொண்டாள். ராமானுஜர் இவ்வளவு ஆற்றலுடன் உலகில் இருக்கும் வரை தனது புகழ் மங்கிவிடும் என்று யாதவ பிரகாசர் நினைத்து ராமானுஜரை கொன்றுவிட ஒரு திட்டம் தீட்டினார். சீடர்களை அழைத்து, ராமானுஜர் அபயமானவன் என்றும் அவனை அழிக்காவிட்டால் அவர் போதித்து வரும் அத்மை அவர் போதித்து வரும் அத்வைத மதம் அழிந்துவிடும் எனவும், ஆகவே ராமானுஜரை அழித்துவிட வேண்டும் என்றும் கூறினார். அத்திட்டம் நிறைவேற காசிக்கு அவரை அழைத்துச் சென்று கங்கையில் மூழ்கடித்து விடலாம் என்று கூறினார். ராமானுஜர் அவர் ஒன்றுவிட்ட சகோதரர் கோவிந்தன் மற்ற சீடர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு கங்கை நோக்கி பயணித்தார். அனைவரும் விந்தியமலை சென்றடைந்தனர். கோவிந்தனுக்கு குருவின் சூழ்ச்சி தெரியவர அவர் ராமானுஜரை அழைத்து விவரம் சொல்லி தப்பித்து சென்று விடுமாறு அறிவுறுத்தினார். ராமானுஜரும் அவரை விட்டு பிரிந்து விந்தியமலை காட்டிலேயே அலைந்து திரிந்து மூச்சையாகி விட்டார். கண் விழித்த பொழுது ஒரு வேடனும் அவருடைய மனைவியும் இவர் முன் தோன்றி, நீ யாரப்பா என்று வினவ ராமானுஜர் தன்னுடைய நிலையை விளக்கினார். நாங்கள் காஞ்சிபுரம் செல்கிறோம், உன்னையும் அழைத்து செல்கிறோம் என வேடுவர் கூற ராமானுஜரும் அவர்களை பின்பற்றி நடந்து சென்றார். இரவில் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்தார். நள்ளிரவுக்கு பின்னர் வேடனின் மனைவி தண்ணீர் வேண்டுமென கேட்டாள். ராமானுஜர் அருகிலுள்ள குளத்திற்கு சென்று தண்ணீர் கொண்டு வந்தார். அந்த வேடுவ பெண் மேலும் தண்ணீர் கேட்டாள். அதிக தண்ணீருக்காக ராமானுஜர் குளத்திற்கு திரும்பிய பொழுது விடிய ஆரம்பித்து விட்டது. தண்ணீர் கேட்ட அம்மையாரும் வேடுவரையும் காணவில்லை. சுற்றிலும் பார்க்கும் பொழுது அவர் காஞ்சி மாநகர் வந்தடைந்தது தெரிந்தது. அப்பொழுதுதான் அவர் உணர்ந்தார், ஒரே நாளில் எப்படி விந்திய மலைக்காட்டிலிருந்து காஞ்சி வந்தடைய முடியும்? தனக்கு துணை புரிந்தது வேடனும் வேடச்சியாக வந்தவர்களும் காஞ்சி வரதரும் தாயாரும் தான் என்று உணர்ந்தார். பின்னர் தன் தாயாரின் அறிவுரைப்படி அவர் வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் கைங்கரியம் செய்யும் திருக்கச்சி நம்பியிடம் சென்று அனைத்து விவரங்களையும் கூறினார். நன்று நன்று, நித்தமும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய கிணற்றிலிருந்து ஒரு குடம் தண்ணீர் கொண்டு வந்து கொடு என்று ஆணையிட்டார். திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாளிடம் மிகவும் பக்தி கொண்டவர். பெருமாளிடம் நேரில் பேசக்கூடியவர். ராமானுஜர் பெருமாளின் சேவையிலேயே முழு நேரத்தையும் கழித்து கொண்டு வந்தார். திருக்கச்சி நம்பியும் ராமானுஜர் சேவைக்கு துணையாக செயல்பட்டார். இத்தருணம் யாதவ பிரகாசரும் அவருடைய சீடர்களும் காஞ்சி வந்தடைந்தனர். ராமானுஜர் ஒரே நாளில் காஞ்சி வந்தடைந்ததை கேள்வியுற்று அவர் ஒரு அதிசய புருஷர் என்று கருதினார். நடந்தவையெல்லாம் ஒதுக்கிவிட்டு ராமானுஜர் யாதவ பிரகாசரிடமே மீண்டும் மாணவராகி கல்வி பயில தொடங்கினார். இருப்பினும் திருக்கச்சி நம்பியே குருவாக மனதில் கொண்டார். அவரிடம் தனது மனக்குறைகளை கூறுவார்.
நான் தாழ்ந்த குலத்தவன், நீ பிராமணன், ஆகவே என்னை குருவாக கருதாதே என திருக்கச்சி நம்பி ராமானுஜரை நோக்கி கூறினார். இருப்பினும் ராமானுஜருக்கு தேவைப்படும் போதெல்லாம் திருக்கச்சி நம்பி அறிவுரை கூறுவார். ராமானுஜரின் கொள்கைக்கு மாறாக அவரது மனைவி ஜாதி வித்தியாசம் பார்ப்பவராக இருந்தார். ஒருமுறை விருந்துக்கு அழைக்கப்பட்ட திருக்கச்சி நம்பி ராமானுஜர் வரும் முன்னரே திண்ணையில் வைத்து உணவு படைத்து அனுப்பிவிட்டார். அவர் உணவு அருந்தியதால் தீட்டுப்பட்டு விட்டது என்று வீட்டை கழுவிவிட்டார். ராமானுஜர் இதை அறிந்து ஆத்திரமடைந்தார். குரு பரம்பரையில் நாதமுனிகள் தான் முதல் ஆச்சாரியர் ஆவார். இப்பரம்பரையில் இக்காலகட்டத்தில் ஆள வந்தவர் அல்லது யமுனாச்சாரியார் என்பார் ஆச்சாரியாராக இருந்தார். தனக்கு பின்னர் ராமானுஜரே ஆச்சாரிய பதவிக்கு வரவேண்டியது என உலகுக்கு தெரியப்படுத்தினார். ஆளவந்தாரின் அழைப்பை ஏற்று காஞ்சிபுரத்திலிருந்து ராமானுஜர் ஸ்ரீரங்கம் வந்தடைந்தார். ஆனால் ஆளவந்தாரின் உயிர் அதற்குள் பிரிந்துவிட்டது. ஆனால் அவ்வுடலில் மூன்று கைவிரல்கள் மட்டும் மூடியிருந்தன. யாராலும் காரணம் சொல்ல முடியவில்லை. ராமானுஜர் மூன்று பிரமாணங்கள் எடுத்துக் கொள்வதாக சொல்லி ஒவ்வொன்றாக சொன்னதும் மூன்று விரல்களும் ஒவ்வொன்றாக திறந்தன. மூன்று பிரமாணங்களையும் ராமானுஜர் தன் வாழ்நாளிலேயே செய்து முடித்தார். ஸ்ரீரங்கத்தில் பீடாதிபதியாக அமர்ந்த பின் ராமானுஜர் அதிமுக்கிய வைணவ சம்பிரதாயங்களையும் மந்திரங்களையும் பற்றி உபதேசம் பெற ஆளவந்தாரின் ஐந்து சீடர்களில் ஒருவரான திருக்கோஷ்டியூர் நம்பியை அணுகி வேண்டினார். ஸ்ரீரங்கத்திலிருந்து பதினெட்டு முறை நடந்தே சென்று நான் ராமானுஜன் வந்துள்ளேன் என கூறினார். அனைத்து தடவைகளிலும் உனக்கு இன்னும் காலம் வரவில்லை என்று அனுப்பிவிட்டனர். கடைசியாக சென்று அடியேன் ராமானுஜன் வந்துள்ளேன் என்று கூறினார். இம்முறை நம்பி ராமானுஜருக்கு எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்து இதை யாருக்கும் கூறக்கூடாது, அவ்வாறு தவறினால் நீ நரகம் போவாய் என்று எச்சரித்தார். ஆனால் ராமானுஜரோ ஓம் நமோ நாராயணா என்றும் எட்டெழுத்து மந்திரத்தை திருக்கோஷ்டியூரில் இருக்கும் பெருமாள் கோயில் கோபுரத்தில் ஏறி அனைவரையும் கூவி அழைத்து, நீங்கள் பரமபதம் அடைய வேண்டுமென்றால் இந்த எட்டெழுத்து மந்திரத்தை மூன்று முறை ஜெபியுங்கள் என்று உபதேசித்தார். இதனால் கோபமுற்ற திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜரை அழைத்து, நீ இவ்வாறு செய்ததால் நரகம் போக நேரிடும் என்றார். அதற்கு ராமானுஜர், எல்லோரும் முக்தியடைய நான் ஒருவன் நரகம் செல்வது பாக்கியமே என்றார். இதை கேட்ட திருக்கோஷ்டியூர் நம்பி அரங்கனின் கருணையை விட ராமானுஜரின் கருணை அதனையும் மிஞ்சிவிட்டது என கருதி இவரே எம்பெருமானார் என்று பெருமகிழ்ச்சி கொண்டு ஆலிங்கனம் செய்து கொண்டார். ராமானுஜர் வேதாந்தி மட்டுமன்றி சிறந்த நிர்வாகியும் ஆவார். ஸ்ரீரங்கம் கோயிலின் நிர்வாகத்தை ஏற்று நேர்படுத்தி நித்திய ஒழுங்குமுறைகளை சரி செய்தார். ஸ்ரீ வைணவ மட நிர்வாகத்தையும் சீர் செய்தார். கோயில் உடைமைகளை மீட்டெடுத்து நிர்வாகத்தை சீர்படுத்தினார். திருவரங்கனே ராமானுஜரை உடையவர் என்று அழைத்தார். இவரை லக்ஷ்மணரின் அம்சம் என்றும் கூறுவர். ராமானுஜர் பாரத தேசம் முழுவதும் யாத்திரை சென்று வைணவத்தின் பெருமையை பறைசாற்றி வைணவ மடங்களையும் நிறுவினார். மேலும் தாழ்த்தப்பட்ட இன மக்களிடையே பரவும் இணக்கமும் காட்டி சரிசமமாக நடத்தினார். அவர்களை திருக்குலத்தார் என்றும் அழைக்கலானார். பாசுரங்கள் ஓதி வைணவ சின்னங்களையும் தரிக்கும் அனைவரையும் அவர் எஜ்ஜாதியினராயினும் வைணவர் என்றே அனைவரையும் ஏற்ற செய்தார். ஜாதி வேறுபாடுகளை கடந்து மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும் என்று உயர் கருத்தினை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தினார். ஒரு காலகட்டத்தில் திருப்பதி கோயில் சைவ சின்னங்களை கொண்டது என்று ஒரு ஒரு சிலர் கூறினர். ராமானுஜர் தான் சங்கு சக்கரம் தரித்து ஏழுமலையான் கோவில் அதுவாகும் என நிரூபித்தார் என்ற செய்தியும் உண்டு. ராமானுஜர் கர்நாடகாவில் தங்கும் நிலையும் ஏற்பட்டது. அக்காலத்தில் அரசு புரிந்த சோழராஜன் வைணவர்களுக்கு எதிராக செயற்பட்டதினால் ஹொய்சாலா பேரரசுக்கு வந்த அரசரின் அன்பையும் உதவியையும் பெற்றார். ஏராளமான நிலமும் வழங்கப்பட்டது. ஹொய்சாலா சோழர் எல்லையில் இருந்த திருநாராயணன் கோயிலை மீண்டும் பிரதிஷ்டை செய்தார். தாழ்த்தப்பட்டவர்களை கோயிலுக்கு அழைத்துச் சென்று புரட்சி செய்தார். இக்கோயிலில்தான் ஆதிசங்கரர் அத்வைதத்தையும் மத்வாச்சாரியா துவைதத்தையும் பின்பற்றினார்கள். ராமானுஜர் வசிஷ்ட அத்வைதத்தை உருவாக்கினார். ராமானுஜர் இயற்றிய நூல்களில் சில முக்கியமானவை. பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீ பாஷ்யம் என்று புகழ்பெற்ற உரையை இயற்றி பாஷ்யக்காரர் என்று பெயர் பெற்றார். கீதா பாஷ்யம், வேதாந்த சக்ரஹம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், சத்யத்ரயம், நித்திய கிரந்தம் ஆகிய நூல்களையும் அவர் இயற்றினார். ராமானுஜர் தமது நூற்றி இருபதாவது வயதில் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழில் ஸ்ரீரங்கத்தில் ஜியர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் பரமபதம் அடைந்தார். அரங்கனுடைய வசந்த மண்டபத்திலேயே அவருடைய திருமேனியை பிரதிஷ்டை செய்தார்கள். தர்மோ நஷ்டா என்ற அசரீரி ஒலித்தது. பல நூற்றாண்டுகள் கடந்து பின்னரும் அவருடைய திருமேனி அன்று போல் இன்றும் உள்ளது. ஓர் அதிசயமே. இன்றும் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் அவருடைய பூத உடலை காணலாம். திருமேனியில் அவரது தலைமுடி, கை, நகம் போன்றவற்றை எளிதில் காண இயலும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மதத்தில் புரட்சி செய்த மகானின் சரிதம் முற்றிற்று. ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு.